பெண்கள் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல. அறிவும் பலமும் தேவைப்படும் மெக்கானிக் வேலையை கூட பெண்கள் செய்ய முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றார் சுமதி என்ற இந்த பெண் பைக் மெக்கானிக். பெண் ஒருவர் பைக் மெக்கானிக் வேலை பார்ப்பதை பலரும் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர். இதில் அவர் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன என்பது குறித்து அவர் நமக்களித்த பேட்டியை காண்போம்.
சுமதி எட்டாவது போ ஆயிடுச்சு போ.
மேரேஜ் ஆயிடுச்சுங்களா? மெக்கானிக் வேலையை பார்க்கறதுக்கு என்ன காரணம், ரீசன்?
எனக்கு பிடிக்கும், செய்யணும். சொந்த உழைப்புல நிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். வேற ஒரு சர்வீஸ் பார்ப்பேன்.
கொஞ்சம் வேலை கற்றுக்கலாம், சம்பாதிக்க முடியுங்களா?
தாராளமா சம்பாதிக்கலாம். யாருமே ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா கூட சம்பாதிக்கலாம்.
ஓ.
நம்மளால உட்காந்து நம்ம செய்யணும்னு நினைச்சா செய்யணும்.
ஒரு ஆண் வந்து மெக்கானிக் வேலை பார்க்கறதுக்கும் ஒரு பெண் மெக்கானிக் வேலை பார்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பெண்களால முடியாத எதுவுமே கிடையாது, கண்டிப்பா முடியும். இதுல அதிகபட்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்.
ஏன்னா இதால வந்து வெயிட் அதிகமா இருக்கும்.
ம்.
நம்மளால ஒரு வண்டி தூக்க முடியலன்னா கூட ரொம்ப கஷ்டம் தான்.
ஆ.
ஆண்கள் செய்யற மாதிரி நம்ம பெண்கள் செய்ய முடியாது.
முடியாது.
அதுக்காத்த உலக உடம்புல பலம் இருந்தாதான் இதுல செய்ய முடியும்.
பெண்ணா இந்த வேலையை வந்து நீ மெக்கானிக் வேலையில் உங்களுக்கு என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து வந்திருக்கு?
நிறைய ப்ராப்ளம் வரும், அதை சொல்ல முடியாது.
ம்.
சில பேர் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வருவாங்க, சில பேர் பிரச்சனையோட வருவாங்க, சில பேர் கோவமா வருவாங்க.
ஆ. ஓ. ம். ஓ.
ஆனா எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ண தைரியம் இருந்தா போதும்.
தைரியம் இருந்தால் போதும். இப்போ குடும்பத்தையும் பார்த்துட்டு இந்த மெக்கானிக் வேலையும் பார்த்துட்டு எப்படி பார்க்குறீங்க அதை?
ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்மளோட ஃபேமிலி ஆயிடுச்சு, இது நம்மளோட தொழில்.
ஆ. உங்கள் கணவர் என்ன பண்ணுறாரு?
ஆட்டோ ஓட்டுறாங்க, ஆட்டோ மெக்கானிக் அவங்க.
ம். ஓகே.
அதனால எதுவா இருந்தாலும் என்னை தைரியமா அனுப்புவாங்க, ஸோ சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ஓ, ஃபுல் சப்போர்ட்டு.
அதனால என்னால கத்துக்க முடியும்.
இப்போ மற்ற பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க செய்யட்டும்,
கற்றுக்கிட்டா அவங்க பிடிச்சிட்டா.
வேற ஒண்ணுமே இல்லை. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் பிடிக்கும், மத்தவங்களுக்காக மாத்திக்காம அவங்க அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யணும்.
ம்.
ஒரு தொழில் கத்துக்கிட்டோம்னா நாளைக்கு ஃபியூச்சர் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
ம். ம்.
நம்மள பார்த்து மற்ற பொண்ணுங்களும் இந்த எந்த வேலையா இருந்தாலும் செய்யணும் அப்படின்றதான் என் அவங்க அவங்க மனசாட்சிக்கு அவங்க அவங்களுக்கு பிடிச்ச லைஃபையும் சரி, பிடிச்ச வேலையும் சரி தாராளமா செய்யட்டும்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு யாரும் இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொல்லாம இருந்தாவே போதும்.
ம்.
அவங்கவுங்க அவங்க லைஃப்பை பார்த்துப்பாங்க.
பார்த்துக்கலாம்.
அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டா செஞ்சுப்பாங்க.
ம்.
அவங்களாலையும் முடியும்.
சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.